Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வியாழன் கிரகத்திற்கு 95 நிலவுகள் இருக்கும்போது பூமிக்கு மட்டும் ஏன் ஒரே ஒரு நிலா உள்ளது? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பூமியிலிருந்து பல லட்சம் கிலோமீட்டர்கள் தூரத்தில் நிலா இருந்தாலும் அதனை நம் வெறும் கண்களாலேயே பார்க்க முடியும். சந்திரன் இரவு வானத்தை ஒளிரச் செய்வது மட்டுமின்றி கடல் அலைகளையும் கட்டுப்படுத்துகிறது, கவிஞர்களை எழுத ஊக்குவிக்கிறது. ஆனால் சூரிய குடும்பத்தில் பூமிக்கு ஏன் ஒரே ஒரு நிலவு உள்ளது? ஒன்றுக்கும் மேற்பட்ட நிலவுகளை கொண்ட வேறு சில கிரகங்கள் நிறைய உள்ளன. உதாரணமாக வியாழனுக்கு 95 சந்திரன் உள்ளது. அதே சமயம் சில கிரகங்களுக்கு சந்திரனே இல்லை. இது அனைத்தும் நமது சூரிய குடும்பத்தின் வரலாற்றுடன் தொடர்புடையது. இது அனைத்தும் சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கியது. இது நிலப்பரப்பு மற்றும் ஜோவியன் கிரகங்களுக்கு இடையிலான வேறுபாட்டை அடிப்படையாக கொண்டது. புதன், வீனஸ், பூமி மற்றும் செவ்வாய் ஆகியவை பூமிக்குரிய கிரகங்கள். இவை சிறிய, கச்சிதமான மற்றும் பாறை கிரகங்கள். அவை சூரியனுக்கு அருகில் உள்ளன மற்றும் அவற்றின் வெளிப்புற துணைக்கோள்களை விட மிகவும் வெப்பமானவை. ஜோவியன் கிரகங்கள் சிறுகோள் பெல்ட்டுக்கு அப்பால் உள்ளவை. வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் இவை வாயுவை கொண்ட ஒப்பீட்டளவில் பெரிய கிரகங்கள். மேலும் அவை குளிரானவை. அவை ஒவ்வொன்றிலுமே பல நிலவுகள் உள்ளன. இவை அனைத்தும் சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நமது சூரிய குடும்பம் உருவான காலகட்டத்திற்கு முந்தையது. அனைத்தும் வாயு மற்றும் விண்வெளி தூசியின் பெரிய சேகரிப்புடன் தொடங்கியது. ஒன்று மீது ஒன்று கூடுதல் வாயு மற்றும் தூசியின் பெரும் மேகம் புவியீர்ப்பு விசையின் காரணமாக சரிய தொடங்கியது. மேலும் அது சரிந்து கொண்டிருக்கும் போது அது வெப்பமடைந்து சுழலவும் தொடங்கியது. இது புரோட்டோ பிளானட்டரி டிஸ்க் எனவும் அறியப்படுகிறது. புவியீர்ப்பு விசையின் காரணமாக சிறிய உலோகத் துகள்களும் பாறைகளும் ஒன்றுடன் ஒன்று மோதும்போது நிலக்கோள்கள் பின்னர் உருவாக்கப்பட்டன. இருப்பினும் இந்த துகள்களில் பல தாக்கத்தின் போது அழிக்கப்பட்டன. அதனால்தான் நிலப்பரப்பு கிரகங்கள் ஒப்பீட்டளவில் சிறியவையாக உள்ளது. மிகப்பெரிய கோள்கள் மட்டுமே மோதலிலிருந்து தப்பித்து இன்று நமக்கு தெரிந்த கிரகங்களாக உருவாகியது. இருப்பினும் புரோட்டோ பிளானட்டரி டிஸ்கில் நீங்கள் எவ்வளவு தூரம் செல்கிறீர்களோ அது அவ்வளவு குளிர்ச்சியாகிறது. உலோகம் மற்றும் பாறையுடன் சிறிய பனிக்கட்டிகளும் மிதந்தன. உலோகம், பாறை மற்றும் பனி மோதிய போது அவை கோள்களை உருவாக்கின. ஆனால் மோதல்கள் அடிக்கடி இல்லாததால் அவை நிலப்பரப்பு கிரகங்களை விட பெரியதாக வளர முடிந்தது. பாறை, உலோகம் மற்றும் பனி ஆகியவற்றின் இந்த சேகரிப்புகள் பின்னர் அவற்றின் சொந்த ஈர்ப்பு விசையை உருவாக்கியது. இது டிஸ்கில் மிதக்கும் வாயுவின் பெரிய மேகங்களை ஈர்த்து வாயு மற்றும் பனி ராட்சதர்களையும் உருவாக்கியது. இவை அனைத்தும் நடக்கும்போது உலோகம், பாறை, பனி ஆகியவை ஒன்றாக மோதி மற்ற சிறிய கோள்களையுமே உருவாக்கின. அவை இந்த மாபெரும் கிரகங்களின் சுற்றுப்பாதையிலுமே உறிஞ்சப்பட்டன. இந்த சுழற்சியில் அதிக சிறிய கோள்களை உறிஞ்சிய கிரகங்களும் அதிக நிலவுகளுமே உள்ளன. ஆனால் பூமியால் ஒரு சிறிய கோளை மட்டுமே உறிஞ்ச முடிந்தது. நிலவுகளின் உருவாக்கம் மற்றும் சேகரிப்பில் இன்னும் பல கோட்பாடுகளும் உள்ளன. வியாழன் போன்ற ஒரு பெரிய கோள் பெரியது. அது கடந்து செல்லும் செயற்கைக்கோள்களை சேகரித்து அதன் ஈர்ப்பு விசையின் தீவிரத்தால் சுற்றுப்பாதையில் இணைக்கிறது என்றும் கேப்சர் தியரி சொல்கிறது. செவ்வாய் சிறுகோள் பெல்ட்டுக்கு அருகில் உள்ளது. மற்ற எந்த நிலப்பரப்பு கோளை விடவுமே நெருக்கமாக உள்ளது. எனவே அதன் ஈர்ப்பு விசை 2 கடந்து செல்லும் செயற்கைக்கோள்களை பறிக்கக்கூடும். இது இப்போது நிலவுகள் போபாஸ் மற்றும் டீமோஸ் என அழைக்கப்படுகிறது. மற்றொரு கோட்பாடு சில நிலவுகள் அவற்றின் சூரிய குடும்பத்தின் அதே நேரத்தில் உருவானது என சொல்கிறது. சூரிய மண்டலங்கள் சூரியனை சுற்றி சுழலும் வாயுவின் பெரிய டிஸ்குடன் தொடங்குகின்றன. வாயு சூரியனை சுற்றி சுழலும் போது அது கிரகங்களாகவும் அவற்றை சுற்றி வரும் சந்திரனாகவும் ஒடுங்குகிறது. கோள்கள் மற்றும் நிலவுகள் அனைத்தும் ஒரே திசையில் சுழல்கின்றன. ஆனால் நமது சூரிய குடும்பத்தில் ஒரு சில நிலவுகள் மட்டுமே இவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கலாம். நமது சூரிய குடும்பத்தின் தோற்றத்தின் போது உருவானதாக விஞ்ஞானிகளும் கணித்துள்ளனர். அதுதான் வியாழன், சனியின் உள் நிலவுகள். ஏனெனில் அவை மிகவும் பழமையானவை. வியாழன் மற்றும் சனியின் வெளிப்புற நிலவுகள் உட்பட நமது சூரிய மண்டலத்தில் உள்ள மீதமுள்ள நிலவுகள் அவற்றின் கிரகங்களால் ஈர்ப்பு விசையால் கைப்பற்றப்பட்டிருக்கலாம். பூமியின் சந்திரன் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் அது வேறு வழியில் உருவாகி இருக்கலாம். விஞ்ஞானிகள் நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு பெரிய செவ்வாய் அளவிலான பொருள் பூமியுடன் மோதியதாக நம்புகிறார்கள். அந்த மோதலின் போது ஒரு பெரிய பகுதி பூமியிலிருந்து பறந்து அதன் சுற்றுப்பாதையில் வந்து சந்திரனாக மாறியது. நிலவின் மேற்பரப்பில் உள்ள மண்ணில் பாசால்ட் எனப்படும் ஒரு வகை பாறையை கண்டுபிடித்ததால் சந்திரன் இவ்வாறு உருவானது என விஞ்ஞானிகளும் யூகிக்கிறார்கள். இந்த நிலவின் பாசால்ட் பூமியின் உள்ளே காணப்படும் பாசால்ட் போலவே தெரிகிறது. ஹில்ஸ்பியர் ஆரம் பொருட்கள் மற்ற அருகிலுள்ள பொருட்களின் மீது ஈர்ப்பு விசையை செலுத்துகின்றன. பொருள் பெரியதாக இருந்தால் ஈர்க்கும் சக்தி அதிகமாகும். இந்த ஈர்ப்பு விசைதான் நாம் அனைவரும் பூமியில் மிதந்து செல்வதற்கு பதிலாக நிலத்தில் இருக்க காரணமாகும். சூரியனின் பெரிய ஈர்ப்பு விசையால் ஆதிக்கம் செலுத்துகிறது. இது அனைத்து கிரகங்களையும் சுற்றுப்பாதையில் வைத்திருக்கிறது. சூரியன் தான் நமது சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய பொருளாகும். அதாவது கிரகங்கள் போன்ற பொருட்களின் மீது அதிக ஈர்ப்பு செல்வாக்கை கொண்டுள்ளது. ஒரு செயற்கைக்கோள் ஒரு கோளை சுற்றி வருவதற்கு அதை சுற்றுப்பாதையில் வைத்திருக்க போதுமான சக்தியை கிரகம் செலுத்துவதற்கு அது நெருக்கமாக இருக்க வேண்டும். ஒரு கிரகம் ஒரு செயற்கைக்கோளை சுற்றுப்பாதையில் வைத்திருப்பதற்கான குறைந்தபட்ச தூரம் இல்ஸ்பியர் ஆரம் என அழைக்கப்படுகிறது. இந்த இல்ஸ்பியர் ஆரம் பெரிய பொருள் மற்றும் சிறிய பொருள் இரண்டின் நிறையை அடிப்படையாக கொண்டது.
ஹில்ஸ்பியர் ஆரம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு பூமியை சுற்றி வரும் சந்திரனாகும். பூமி சூரியனை சுற்றி வருகிறது. ஆனால் சந்திரன் பூமிக்கு அருகில் இருப்பதால் பூமியின் ஈர்ப்பு விசை அதனை கைப்பற்றுகிறது. சந்திரன் சூரியனை விட பூமியை சுற்றி வருகிறது, ஏனெனில் அது பூமியின் ஹில்ஸ்பியர் ஆரத்தில் உள்ளது. வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகியவை பெரிய ஹில்ஸ்பியர் ஆரத்தை கொண்டுள்ளன, ஏனெனில் அவை பூமி, செவ்வாய், புதன், வீனஸை விட மிக பெரியவை. அவை சூரியனிலிருந்து வெகு தொலைவில் உள்ளன. அவற்றின் ஈர்ப்பு விசைகள் சந்திரன்கள் போன்ற இயற்கை செயற்கைக்கோள்களை ஈர்த்து சுற்றுப்பாதையில் வைத்திருக்கும். உதாரணமாக வியாழனுக்கு 95 நிலவுகள் உள்ளன, சனிக்கு 116 உள்ளன. அதே சமயம் வீனஸ் போன்ற சிறிய கோள்கள் ஒரு சிறிய ஹில்ஸ்பியர் ஆரம் கொண்டவை, ஏனெனில் அவை பெரிய ஈர்ப்பு விசையை செலுத்த முடியாது. அதனால்தான் இந்த கிரகத்தில் நிலவுகள் இல்லை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.